வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Snake Siva. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கன் நல்ல குடிபோதையில் காட்டுக்குள்ளே இருந்த பாம்பை பிடிச்சி இழுத்து விளையாடிட்டு இருக்காரு. ஸோ தயவுசெய்து உங்களோட வீர விளையாட்டுகளை விஷப்பாம்பு கொடுத்தோம்னு காட்டாதீங்க. ஏன்னா பாம்பு எப்போ என்ன செய்யணும்னு நமக்கே தெரியாது. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெறுங்கையிலேயே நல்ல பாம்பு கூடயோ கண்ணாடி வீரன் கூடயோ விளையாடுறாங்க. ஸோ தயவுசெய்து என்னை போன்ற மீட்பாளர்களையும் சொல்கிறேன், வெறுங்கையில் எந்த பாம்பையும் பிடிக்க வேண்டாம். பாம்புகளை வந்து தயவுசெய்து தள்ளியே இருங்க. இப்போ இந்த இளைஞர் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. ஸோ தயவுசெய்து பாம்புகளை வெறுங்கையில் கையாள வேண்டாம். என்னை போன்ற மீட்பாளர்களும் தயவுசெய்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. வெறுங்கையில் பாம்புகளை பிடிக்க வேண்டாம். இது அட்வைஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா என்றைக்குனாலும் நம்ம உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. உயிர்களை காப்பாற்றுறோம். ஸோ நம்ம உயிர் ரொம்ப பத்திரமா இருக்கணும். ஸோ தயவுசெய்து யாரும் வெறுங்கையில் பிடிக்காதீங்க. இது சட்டத்துக்கு புறம்பாதுன்னு ஒன்று.